காய்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் வந்து நல்லா தான் இருக்கேன். நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணி கமெண்ட்லேயே அழுதுட்டு இருக்கீங்க. உங்களோட சொந்தங்கள் வந்து உங்களை விட்டு பிரிஞ்சுட்டாங்க அதுன்னு சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ணி கமெண்ட்லாம் பண்ணுறீங்க. ரொம்ப கஷ்டமாக இருக்குது அதை படிக்கும்போதே எனக்கு. என்னோடய தம்பி இறந்துட்டான்னு மட்டும்தான் நான் வந்து வீடியோவில் சொன்னேன். அதுக்கு அவ்வளோ கமெண்ட்ஸ் பண்ணி என்ன ஆறுதல் படுத்துறீன்ற பேரில் நீங்களும் அழுதுட்டு என்னையும் அழ வைக்கிறீங்க. ஸோ ப்ளீஸ் இதுக்கப்புறம் வந்து அந்த மாதிரி கமெண்ட் பண்ணாதீங்க, நீங்களும் கஷ்டப்படாதீங்க. நான் நல்லா தான் இருக்கேன். ஆக்சுவலாக வந்து என்னோடய தம்பி வந்து இறந்தான், எப்படி இறந்தான் அப்படின்ற ஒரு கொஷின் தான் எல்லாரும் வந்து கேட்டுகிட்டே இருக்கீங்க. ஏன்னா நல்லா இருந்தவன் எப்படி இறந்தான் அப்படின்னு ஒரு கொஷின் எல்லாருமே கேட்டுட்ருக்காங்க. ஏன் நானே கேட்டுட்ருக்கேன் எங்கள் அம்மா கிட்ட. ஆக்சுவலாக ஒன்றும் இல்லைங்க, சிம்பிளாக சொல்லப்போனால் என் தம்பி வந்து நேற்று, அதாவது வச்சுக்கோங்க, நேற்று வந்து சிக்கன் சாப்பிட்டுட்ருக்கான். சிக்கன் சாப்பிட்டுட்டு அடுத்த நாள் வந்து என் தம்பிக்கு வந்து லூஸ் மோஷன் ஆகி மத்தியானத்துக்கு மேலே ஜுரம் வந்திருக்கு. வாமிட்லாம் எடுத்திருக்கான். என்ன பண்ணாங்க, அம்மா வந்து சாமி கோயிலுக்கு கூட்டிகிட்டு போய் மந்திரம்லாம் போட்டுட்டு அப்புறம் ஹாஸ்பிட்டல் போயிட்டு காலை வச்சுருக்கான். ஆக்சுவலாக வந்து மந்திரம் போட்டுட்டு ஆட்டோவில் கூட்டிகிட்டு போயிருக்காங்க எங்கள் அம்மா. கூட்டிகிட்டு போயிட்டு என்ன பண்ணியிருக்காங்க, ஹாஸ்பிட்டலில் நிற்க வச்சுருக்காங்க. ஆட்டோலேருந்து கீழே நிற்க வச்சுட்டு ஹாஸ்பிட்டல் உள்ளே உட்கார வச்சாங்க. அப்போ என் தம்பி சொன்ன வார்த்தை, அம்மா என்னால் முடியலம்மா, எனக்கு ஒரு மாதிரி இருக்குன்னு சொல்லிகிட்டே இருந்தான். சொல்லிகிட்டே இருக்கும்போது என்ன பண்ணான், எழுந்து நின்று எங்கள் அம்மா வந்து பிடிக்கிறதுக்குள்ளே கீழே வீழ்ந்து எங்கள் அம்மா மடியிலே வந்து பார்த்திங்கன்னா அவன் இறந்து போயிட்டான். அம்மாவுக்கு அந்த சமயம் வந்து ஒன்றும் புரியல, இறந்துட்டானான்னு கூட ஒன்றும் தெரியல, ஏதோ மயக்கத்தில் வீண்டான் புள்ளன்னு சொல்லிட்டு கத்தி அலறி எல்லாரையும் கூப்பிட்டு டாக்டரை வர வச்சு பல்ஸ் ரேட்லாம் பார்த்தா பல்ஸ் ரேட்டு குறைஞ்சி போச்சு, நீங்கள் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் இட்டுட்டு போங்கன்னு சொல்லிட்டாங்க. கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் போய் பார்த்தா அவன் இறந்து ரொம்ப நேரம் ஆகுதுன்ட்டாங்க. எங்கள் அம்மா பாவம் ஒன்றுமே புரியல. அதுக்கப்புறம் அம்மா அப்பா இது பண்ணி ஃபார்மாலிட்டிஸ் வந்து பண்ணுறதுக்கு சொன்னாங்க. அப்போ வந்து என்ன ஆச்சுன்னா, ஆக்சுவலாக வந்து போலீஸ் வந்து இருக்கிறது எங்கள் அம்மாவுக்கு தெரியாது. அப்போ என்ன ஆச்சுன்னா வந்து சிக்கன் சாப்பிட்டுட்டு இருக்கான் அப்படின்னு சொன்ன உடனே அது வந்து கேஸாக மாறி ரொம்ப கொஞ்சம் ப்ராப்ளம் ஆகிட்டு தம்பியை வந்து 1.5 நாள் தரவே இல்லை. ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா அது ஃபுட் பாய்சனிங் கேஸ் ஆகிடுச்சு. அதனால் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு நாங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா கவுன்சிலர், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஏரியா கொஞ்சம் பெரிய ஆளுங்கெல்லாம் கூப்பிட்டு ரெக்வஸ்ட் பண்ணி என் தம்பியை வந்து ஒரு 1.5 நாள் கழித்து கூட்டிகிட்டு வந்து சாங்கியெல்லாம் பண்ணி அதுக்கப்புறம் எல்லாமே முடிஞ்சிடுச்சு. ரிப்போர்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் டிலே ஆகும், எதனால் அவன் இறந்தான் அப்படின்னு சொல்லி. உண்மையிலே உங்களுக்கு நம்ப முடியுதா? ஒரு சிக்கன் சாப்பிட்டு சொல்லி நம்ப முடியுதா உங்களால்? எனக்கே நம்ப முடியல. இன்னும் அந்த அதிர்ச்சியிலேருந்து நான் வெளியே வரலை. நிறைய பேர் வந்து அந்த ஒரு வீடியோ பார்த்து இந்த மாதிரி தம்பி இறந்துட்டான்னு இவ்வளோ ஃபார்மலாக சொல்கிறீங்க, ஒரு அழுதுட்டு கூட சொல்லலையே அப்படின்றாங்க. அந்த அழுகிற நிலைமையெல்லாம் தாண்டிட்டேன் நான். ஏன்னா எவ்வளோ அழுதுட்டேன், என்னால் முடியல, என்னால் இதுக்கப்புறம் அழுவத்துக்கு தெம்பு இல்லை, அந்த அளவுக்கு அழுது முடிச்சிட்டோம் நாங்கள்லாம். நான் வந்து வீடியோ வந்து என் தம்பி இறந்த உடனேலாம் போடல. அது வந்து கிட்டத்தட்ட ஒரு 3-4 டேஸ்க்கு அப்புறம் தான் அந்த வீடியோவே போட்டேன். ஏன்னா வந்து ஏதோ சாங்கியெல்லாம் சொன்னாங்க, அதெல்லாம் செஞ்சுட்டு தம்பியை வந்து பெரியவங்க கூட சேர்க்கணும் அப்படின்னாங்கல்ல, அது கிட்டத்தட்ட ஒரு 4 நாள் ஆயிடுச்சு. டியூஸ்டே வந்து பார்த்திங்கன்னா வந்து போன டியூஸ்டே செப்டம்பர் 17 அன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து சப்பாத்தி செஞ்சு தக்காளி குழம்பு செஞ்சுட்டு இருந்தேன். தெரப்பிலாம் முடிச்சுட்டு அப்போ தான் வீட்டுக்கு வந்து ரெடி பண்ணிகிட்டு இருக்கும்போது அம்மா வந்து கால் பண்ணாங்க. அப்பா ஃபோன்லேருந்து கால் பண்ணாங்க. கால் பண்ணி இந்த மாதிரி அப்பா வந்து சொன்னாங்க, இந்த மாதிரி உன் தம்பி இறந்துட்டாமா அப்படின்னாங்க. ஒரே ஷாக்கு தாங்க. உண்மையிலே வந்து அது நம்புறதா நம்ப முடியல, இல்லை எதனா விளையாடுறாங்களா அப்படின்னு யோசனை பண்ணி நான் 10 வாட்டி கேட்குறேன், சும்மா விளையாடாதீங்க, சும்மா சொல்லாதீங்க, அந்த மாதிரிலாம் சொல்லாதீங்க, நீங்கள் ஏன் இந்த மாதிரி லூஸ் மாதிரி பேசிகிட்டு இருக்கீங்க, நான் உடனே கிளம்பி வரேன் சென்னையிலேருந்து அப்படின்னு சொல்லி எங்கள் அப்பா அம்மாவை நான் திட்டிட்டு தான் இருந்தேன். எனக்கு நீங்கள் சொல்கிறத நான் நம்ப மாட்டேன், நான் வந்து நேரில் வரேன், அவனை வந்து எதுவும் பண்ணாதீங்க பண்ணாதீங்கன்னு திட்டிகிட்டே அழுதுகிட்டே வந்து பார்த்திங்கன்னா கார் வந்து புக் பண்ணி உடனே கிளம்பி போய் பார்த்தா இந்த மாதிரி எல்லாமே முடிச்சிட்டோமா, நிஜமாக இறந்துட்டாமா, நம்புமா நம்புமான்றாங்க. கடைசி வரைக்கும் 1.5 நாள் ஃபுல்லாக என் தம்பி நான் பார்க்கலங்க. அந்த கொடுமை இருக்குது பாருங்க. உண்மையிலே வந்து அவன் வந்து இறந்த பிறகு கூட அவனை வந்து மூஞ்சி கூட காட்டாமல் நாங்கள் தரமாட்டோம், ஃபுட் பாய்சன் ஆயிடுச்சு, ஒரு கேஸாக மாறிடுச்சு, அது எப்படி வந்து உங்கள் தம்பி மட்டும் சிக்கன் சாப்பிட்டு இறந்துருப்பான், மற்றவங்களாம் நல்லா தானே இருக்காங்க அப்படின்றாங்க. உண்மையிலே அவன் என்ன சாப்பிட்டு தான் வந்து இப்படி ஆயிடுச்சா, இல்லை உண்மையிலே உடம்பு எதனா ஃபால்ட்டா, எனக்கு நிஜமாக தெரியாது. அம்மா சொன்ன வரைக்கும் இதுதான். ஏன்னா என் அம்மா வந்து உண்மை தான் சொல்லுவாங்க. ஏன்னா அவன் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து ஸ்நாக்ஸ் பைத்தியம், எல்லாமே வீட்டில் இருக்கிறதெல்லாம் எடுத்து எடுத்து சாப்பிட்டுட்டு இருப்பான். அவன் வந்து கொஞ்சம் பிளைண்டு, வீட்டிலேயே தான் இருப்பான், சாப்பிடுவான், தூங்குவான், அம்மா அப்பாவுக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுவான். அவன் வந்து வீட்டில் எது இருந்தாலும் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன பிஸ்கெட் பாக்கெட் இருந்தால் கூட விட மாட்டான், அதை எடுத்து சாப்பிட்டுட்டே இருப்பான். சப்போஸ் அம்மா வந்து கடைக்கு போகிற கேப்பில் எதனா எடுத்து சாப்பிட்டானா என்னன்னு எங்களுக்கு தெரியல, ரிப்போர்ட்ஸ் வந்தால் தான் தெரியும். ஆனால் அம்மா சொன்ன வரைக்கும் உடம்பு சரியில்லைம்மா, லூஸ் மோஷன் ஆகிட்டே இருந்துச்சு, உடனே நாங்கள் ஹாஸ்பிட்டல் இட்டுட்டு போனோம், ஆனால் ஹாஸ்பிட்டல் போகிறதுக்குள்ளே அவனுக்கு முடியலன்னு சொல்லி அவன் விழுந்து இறந்துட்டாம்மா அப்படின்னாங்க. எனக்கு வந்து சென்னையில் தான் இருந்தேன். இந்த மாதிரி நியூஸ் கேட்டு டியூஸ்டே நைட்டு 7:30 மணிக்கு நியூஸ் கேட்டுச்சு, இந்த மாதிரி உன் தம்பி செத்துட்டாமா அப்படின்னு ஒரு நியூஸ் வந்து ஃபோனில் வந்துச்சு. அது கூட வந்து உடம்பு சரியில்லை அப்படின்னு எதுவுமே சொல்லலை எங்கள் அப்பா அம்மா. எங்கள் அப்பா அம்மா மேலே அது மட்டும் நான் கோவமாக இருக்கேன். ஒரு தம்பிக்கு உடம்பு சரியில்லைன்னு மத்தியானமே சொல்லியிருந்தா நான் சென்னைக்குலேருந்து ஆற்காட்டுக்கு கிளம்பி வந்திருப்பேன். அவங்க எதுவுமே சொல்லாமல் ஜஸ்ட்டு ஒரு ஃபார்மாலிட்டிக்கு சாயந்தரம் 7:30 மணிக்கு சொல்கிறாங்க. ஒரு விஷயம் வந்து நான் இங்கே இருக்கேன் சென்னையில், ஒரு உடம்பு சரியில்லைன்னு சொல்லலாம்ல அப்படின்னு. அதுக்கப்புறம் அம்மா சொன்னாங்க, இது வந்து எப்போவுமே வந்து குழந்தைங்களுக்குலாம் உடம்பு சரியானா அப்படிதாம்மா இருப்பாங்க, இவனுக்கு என்ன ஆச்சுன்னு அந்த டைம் புரியலம்மா, சாப்பிட்டுட்டு டைஜஷன் ஆகலையா, இல்லை வேறு எதனா அவன் உடம்புல எதனா பிரச்சனையா எனக்கு தெரியலம்மா அப்படின்னு அவங்க அழுகுறாங்க ஒரு பக்கம். ஸோ இந்த நிலைமையில நான் யாரை வந்து நான் தப்பு சொல்கிறது, நீங்களே சொல்லுங்கள். மேலேயும் தப்பு சொல்ல முடியாதுங்க. 27 வயசாகுது, பிளைண்டு, ஒரு வேலைக்கு போக முடியாது, கல்யாணம் பண்ணலை, எப்படி வச்சுருக்காங்க தெரியுமா? எங்கள் அம்மா ராஜா மாதிரி வச்சுட்டு இருந்தாங்க. அவன் வந்து பார்த்தீங்கன்னா 27 வயசு சின்ன குழந்தையா அவன். எதனா வந்து லூஸ் மோஷன் ஆயிடுச்சு, ஜுரம் வந்துடுச்சு, சரி ஹாஸ்பிட்டல் இட்டுட்டு போனாங்க. அதில் வந்து என்ன ஆச்சுன்னு தெரியல, திடீர்னு அப்படியே கண்ணு மூடி கண்ணை திறக்கிறதுக்குள்ளே எல்லாமே முடிஞ்சிடுச்சு. எங்களுக்கு வந்து அந்த இன்சிடென்ட் இன்னும் மீள முடியல. குட்டி பாப்பாவாக இருந்தால் பரவாயில்லைங்க. ஆல்ரெடி வந்து சின்ன வயசுலேயே அக்காவையும் தம்பியும் இழந்துட்டேன். ஏன்னா அப்போ குட்டி பாப்பா, அப்போ வந்து மெடிசன்ஸ்லாம் அவ்வளோ இல்லை. சரி அந்த வலி எங்களுக்கு அப்போ புரியல. ஆனால் இவன் ஒருத்தன் தான் இருந்தான். கண்ணு தெரியாதவனாக இருந்தால் கூட எனக்குன்னு ஒரு தம்பி இருந்தான். இப்போ அது ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. அதுலேருந்து எங்களுக்கு மீண்டு வர்றதுக்கே எனக்கு கொஞ்சம் நாள் ஆகும் போல் இருக்குது. கூட விடுங்க, எங்கள் அம்மா தான் உட்காஞ்சி ஓன்னு அழுதுட்டுருக்கு டெய்லி, சரியாக சாப்பிட மாட்டேங்குது. எனக்கே வந்து பார்த்திங்கன்னா சில டைம் வந்து என்னடா இப்படி விட்டுட்டோமே, நான் வந்து என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லியிருந்தா நான் எதனா பண்ணி காப்பாற்றிருக்கலாமே அப்படின்னு ஒரு எண்ணம் வருது. சரி கமெண்ட்டில் வந்து நிறைய பேர் புலம்புறீங்க, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. உங்கள் கமெண்ட்லாம் படிக்கும்போது உண்மையிலே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. தயவுசெய்து ப்ளீஸ் இதுக்கப்புறம் கமெண்ட் அந்த மாதிரி பண்ணாதீங்க. ஏன்னா எனக்கும் வந்து நான் இழந்துட்டு ஒன்று உக்காந்துட்டு இருக்கேன். நீங்களும் அதே மாதிரி அழுகுற மாதிரி நீங்களும் அழுதுட்டு இருக்கீங்கன்னா உங்கள் கமெண்ட்ஸ் படிக்கும்போது இன்னும் எனக்கு அழுகையாக வருது, சரியாக சாப்பிட முடியல. உங்கள் கமெண்ட்ஸ் பார்க்கும்போது எனக்கு இன்னும் கஷ்டமாக இருக்குது. ப்ளீஸ் இதுக்கப்புறம் இந்த மாதிரி கமெண்ட் பண்ணாதீங்க. எனக்கு தெரியும் நீங்களும் நிறைய பேரை இழந்துட்டுருக்கீங்க, நிறைய வலியோடு இருக்கீங்க. நீங்கள் கமெண்ட் பண்ணும்போது அது எனக்கு இன்னும் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நீங்களும் ஃபீல் பண்ணாதீங்க, உங்களுக்கும் நாங்கள் இருக்கோம். அதேமாதிரி நீங்கள் வந்து எல்லாருமே நான் இருக்கேன், நீங்கள் கவலைப்படாதீங்க சிஸ்டர் சொன்னது இன்னும் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக சப்போர்ட்டாக இருக்குது. ஒரு விஷயம் நம்ப முடியல, இன்ஸ்டாகிராம்லலாம் 1 மில்லியன் வியூஸ் போயிடுச்சு. இது ஃபேஸ்புக்கு, யூடியூப் எல்லாம் வந்து அந்த ஒரு வீடியோ மட்டும் நிறைய பேர் வந்து பார்த்து அதுக்கு வந்து கமெண்ட் பண்ணுறதுக்கு கமெண்ட்டுக்கு எனக்கு ரிப்ளைவே பண்ண முடியல, அந்தளவுக்கு கமெண்ட்ஸ் வந்துட்டு இருக்குது. எனக்கு யாருமே இல்லைன்னு நினச்சா இத்தனை பேர் வந்து எனக்கு கமெண்ட் பண்ணீங்க பார்த்தீங்களா, அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. ஒரு பக்கம் வலி இருந்தாலும் ஒரு பக்கம் எனக்குன்னு ஒரு பிரதர் சிஸ்டர்ஸ் இருக்கீங்க பார்த்தீங்களா. ஒரு கஷ்டம்னா அட்லீஸ்ட் வரீங்கல்ல, அது வரைக்கும் ரொம்ப சந்தோஷங்க. இப்போ வந்து இந்த ரொட்டீன்ஸ் பார்த்துட்டு இருக்கீங்களா, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு வாரத்துக்கு மேலே வந்து அதாவது 2 வாரம் தம்பி வந்து இறக்கத்துக்கு முன்னாடி எடுத்த சில வீடியோஸும், அதுக்கப்புறம் சென்னைக்கு வந்தேன்ல அதுக்கப்புறம் வீடியோஸும் போட்டுட்ருக்கேன். அது மட்டும் இல்லாமல் வாஷ் பண்ணிகிட்டே இருக்கும்போது மனசு ஒரு பக்கம் அம்மா பற்றி நினச்சிட்டே இருந்து அப்படியே என்ன பண்ணால் கிளாஸை போட்டு உடச்சிட்டேன். அதுவும் என்னோடய ஃபேவரட் கிளாஸு. என்ன பண்ணுறதுங்க, என்ன தான் வந்து வெளியில் வந்து நல்லா இருக்க மாதிரி நடித்தாலும் உள்ளுக்குள்ளே மனசு வலிச்சிட்டு தான் இருக்குது. இருந்தாலும் கண்டிப்பாக இதுலேருந்து வெளியே வந்துடுவேன். நான் எப்போவுமே என்னோடய வீடியோவில் பாசிட்டிவ் தான் கொடுப்பேன். நிறைய பேர் வந்து எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் அதெல்லாம் தள்ளி வச்சுட்டு என் வீடியோ பார்த்து மோட்டிவேஷன் ஆகிறேன் சிஸ்டர் சொல்லும்போது நான் வந்து வீடியோவில் அழுவ முடியுமாங்க? இப்போ தம்பி இறந்துட்டான்னு சொல்லி அழுவ மாட்டேங்கிற வீடியோலலாம் சரி நிறைய பேர் திட்டினாங்க. நான் வந்து என் வீடியோவில் எப்போவுமே அழுவ மாட்டேன். ஏன்னா என் வீடியோ நிறைய பேர் பார்த்து மோட்டிவேஷன் ஆகுறாங்க. கண்டிப்பாக வந்து சீக்கிரமாக சரியாயிட்டு நான் வந்து நல்ல வீடியோஸ் இதுக்கப்புறம் தருவேன். லாங் வீடியோஸும் போட ட்ரை பண்ணுற வாரத்துக்கு ஒரு வாட்டி. அது மட்டும் இல்லாமல் அஞ்சலி குர்த்தி கலெக்ஷனில் தீபாவளி கலெக்ஷன் வந்து சீக்கிரமாக அப்டேட் பண்ணிடுறேன். எல்லாமே அவுட் ஆஃப் ஸ்டாக் ஆகிடுச்சு.
நிறைய பேர் கமெண்ட் பண்ணி, நிறைய பேர் வந்து ட்ரெஸ்ஸு வேணும்னு கேட்குறீங்க. ஆனால் என்னால் வந்து இப்போ கலெக்ஷன் கொண்டு வர முடியல. கொஞ்சம் டைம் கொடுங்க, தீபாவளி கலெக்ஷன் வந்துடும். அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். அதே போல் யாருன்னா சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நல்ல நல்ல கலெக்ஷன் கண்டிப்பாக அடுத்த இது கொண்டு வந்துடுவேன். வெளியில் வாங்குறதோட என்கிட்ட வாங்கிக்கோங்க. அதே மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்ஸ்டாகிராமை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணிக்கோங்க.